சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்ல வருடமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். சரி, இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, தேய்பிறை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானை நினைத்து இந்த எளிய ஒருவரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. கட்டாயமாக இந்த வருடத்தில் இது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, அற்புதத்தை ஏற்படுத்தும். சரி, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதத்தில் இரண்டு சஷ்டி உண்டு. வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடியது தேய்பிறை சஷ்டி. அதுவும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த புது வருட பிறப்பில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி ஜனவரி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான நாள். அதோடு சேர்ந்து இந்த சஷ்டி வர்றது ரொம்பவே இன்னும் விசேஷத்தை கொடுக்கும். அதனால நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, விரதம் இருக்கிறவங்க தாராளமாக விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் கூட நீங்க வந்து முருகப்பெருமானை தாராளமாக வழிபடலாம். தேய்பிறை சஷ்டியில பொதுவாக நம்ம வாழ்க்கையில தீர வேண்டிய விஷயங்களை நினைத்து, கஷ்டங்களை நினைத்து நம்ம முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதல் வைத்து நம்ம வழிபாடு செய்யணும். பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்பவே நல்லது. கிழமையில முருகப்பெருமானுக்கு இங்க வந்து கோவில்ல சென்று கூட நீங்க ஒரு நெய் தீபம் ஏற்றினால் இன்னும் அது சிறப்பினை கொடுக்கும். நேரில் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யறது இன்னும் சிறப்பை கொடுக்கும். அதனால உங்களுக்கு வீட்டிலிருந்து வழிபட முடிந்தாலும் சரி, கோவிலுக்கு சென்றாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய இந்த அற்புதமான சஷ்டி நாள், அவருக்கான இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்து வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய குறைகள் அனைத்தையும் அவர் நிறைகளாக மாற்றுவார். முருகப்பெருமான் நம்மளை சோதிப்பார், ஆனால் என்றும் கைவிட மாட்டார். அதனால நீங்க நம்பிக்கையோட கண்டிப்பாக நீங்க தொடர்ந்து வழிபட்டுட்டே வாங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதலையும் அவர் ஒரு நாள் நிறைவேற்றி கொடுப்பார். சரி, அதோடு இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரம் ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம்தான். கண்டிப்பாக இதை நீங்க சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் நாளை தேய்பிறை சஷ்டி செவ்வாய்க்கிழமையில வர்றது, அது முருகப்பெருமானுக்கே உரிய நாள். ஸோ இந்த நல்ல நாள்ல நம்ம தினமும் சொன்னாலும் தாராளமா சொல்லலாம். இல்ல இந்த மாதிரி சஷ்டி, கார்த்திகை நட்சத்திர நாட்கள், இந்த மாதிரி நாட்கள்ல சொன்னாலும் இன்னும் அது சிறப்பை கொடுக்கும். ரொம்ப எளிமையான ஒரு வார்த்தை தான் ஓம் சரவணபவ சண்முகா சரணம். கண்டிப்பாக இது ஒரு எளிமையான ஒரு வார்த்தை தான். ஆனால் இதற்கு அதிகமான மகத்துவம் உண்டு. இதை நீங்க சொல்ல சொல்லதான் அதோடைய பவர் வந்து உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா, முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்களுடைய குறைகளை வேண்டிட்டு நீங்க முருகப்பெருமானுடைய பாடல்கள், உங்களுக்கு என்னென்ன பாடல்கள் தெரியுதோ தாராளமா நீ பாடிக்கலாம். பாடியதுக்கு அப்புறமா நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இந்த ஓம் சரவணபவ சண்முகா சரணம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை ஒரு நூத்தி எட்டு முறை தாராளமா எல்லாராலையுமே உச்சரிக்க முடியும். இல்லைங்க எங்களால் அந்த அளவுக்கு முடியாது அப்படின்னா நீங்க ஒரு இருபத்தேழு முறையாவது குறைந்தபட்சம் உச்சரிங்க.
உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கும் போது மனசுல நினைச்சிட்டு உச்சரிங்க. கட்டாயமாக அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற எந்த ஒரு நம்பிக்கையின்மையும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தேய்பிறை சஷ்டி நாட்களில் உங்களுக்கு வாழ்க்கையில தீர வேண்டிய கடன் பிரச்சனைகள், தீர வேண்டிய எதிரிகளுடைய பிரச்சனைகள், இந்த மாதிரி இதே நினைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். சரிங்க, இதை நான் டெக்ஸ்ட்லேயும் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கூட நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த தகவல்களோடு நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.